பப்பி குட்டி உட்காந்துருக்கிற அழகு அப்படியே எப்படி தேவதை மாதிரி உக்காந்துருக்கு பாருங்கள். இது ஒரு காது, இது ஒரு பின்னல் பின்னி ஒரு ரப்பர் பேண்டு போடலாம். இந்த பக்கம் திருப்பு, இந்த பக்கம் ஒரு காது, இங்கே ஒரு பின்னல் பின்னி ஒரு ரப்பர் பேண்டு போட்டு இங்கே கிளிப்பை குத்தி ஒரு பூ அப்படி தொங்க விட்டா தேவதை என் தேவதை, வானத்திலிருந்து இறங்கி வந்த ஒரு தேவதை மாதிரி இருக்கும். அவர் மண்டையை பாருங்கள், எவ்வளோ அழகு. ஒரு குழந்த உக்காந்துருக்க மாதிரி தான் இருக்குது இது. இது வந்து ஒரு குழந்த எப்படி இருக்கும், ஒரு மூணு நாலு வயசு குழந்த உக்காந்துருந்தா எப்படி இருக்குமோ அப்படி தான் உக்காந்துங்கிறா. உக்காந்துக்கினே தான் இருப்பாள். இந்த காலை போட்டுக்கின்னு குத்துக்கால் போட்டுக்கின்னு குத்துக்கால் போட்டுக்கின்னு எந்நேரமும் பக்கத்தில் உக்காந்து கிடக்கணும், உக்காந்துக்கினே இருக்கணும். ம் இந்த அழகு காதை போட்டுக்கின்னு உக்காந்துக்கினே இருக்கணும். நம்ம தடவி கொடுத்துக்கினே நம்ம சொரணை இருந்துக்கினே இருக்கணும். மனுஷால் சொரணை இருந்துக்கினே இருக்கணும் இதுக்கு. ஆ எங்கன்னா நம்ம போனோமா, விளையாடினோமா, மெத்த மேலே போனோமா, அங்கே ஒரு ரூம் இருக்குது, கொஞ்ச நேரம் அங்கே படுத்திருந்தோமா, காக்கா குருவிங்கெல்லாம் பார்த்துட்டு ம் காக்கா குருவிங்கெல்லாம் கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு வந்தோமான்னு இருக்கும். பக்கத்துலேயே இந்த குத்துக்காலை போட்டுக்கின்னு, இந்த பாரு குத்துக்காலை பாரு, குத்துக்கால் போட்டுக்கின்னு உக்காந்தபடி இருக்கணும். திரும்பி திரும்பி பார்க்கணும், தடவி தடவி கொடுத்துன்னு கிடக்கணும் இந்த அம்மாவை. எப்போ பாரு தடவி தடவி கொடுத்தா சுகமாக கண் உறங்குது பாரு. தூக்கம் வந்தாக்கா நம்மளை வந்து இப்படி தடவி கொடுறீன்னு நான் தூங்குறேன்னுது. எப்படிம்மா இதை எப்படி இதை இப்படி வளர்த்துட்டு நம்ம ம் கடவுளே இதுக்கு நிறையா நல்ல ஆயுசை கொடு, நோய் நொடி இல்லாத வாழ இதுக்கு கொடு, இதுக்கேற்ற மாதிரி எனக்கு நல்ல ஆயுசை கொடு. இதை கடைசி காலம் வரைக்கும் நான் காப்பாற்றணும். இதை விட்டுட்டு நான் போனேன்னா சீரழிஞ்சு போயிடும். ம் ஒரு குழந்தைய நான் எப்படி விட்டுட்டு போக முடியும்? நான் எனக்கும் சேர்த்து ஆயுசை கேட்டுக்கிறேன் கடவுள்கிட்ட இந்த பிறவிக்காகவே. இது குழந்த தெரியுமா, இது ஒரு இதுக்கு இது நாயினே தெரியாது. நம்ம வந்து ஒரு நாயினே தெரியாது. ஏன்னா கண்ணை திறக்கும்போது பத்து நாய், அதாவது குட்டி வழியில் எங்கேயோ கடந்தது பாவம். நாங்கள் காரில் போகும்போது குழந்தைய தூக்கின்னு வந்தோம். அவங்க அம்மாலாம் யாருமே இல்லை அந்த இடத்துல, வீடுங்கள்லாம் இல்லை. ஏதோ குழந்தைங்க தூக்கி அந்த போட்டு புட்டுக்குதுங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் போகும்போது ரோட்டில் பார்த்து தான் தூக்கின்னு வந்தோம். கண்ணு கூட திறக்கல, அம்மா சின்ன குட்டி. அப்புறம் இங்கே வந்து தான் கண்ணு திறந்தது. அதுக்கப்புறம் நாற்பத்தஞ்சு நாளில் இட்டு போய் ஊசி போட்டு டாக்டரோட டாக்டர்கிட்ட veterinary doctor star plus star plus veterinary hospital இருக்குது சாந்தோமில். அங்கே தான் இவர் குட்டியிலேருந்து ட்ரீட்மெண்ட்டு வருஷம் வருஷம் ஊசி, ஆன்டிபயோட்டிக் இன்ஜெக்ஷன் அது இதுன்னு சும்மா எல்லா சவரஷனும். அன்னைக்கு இந்த மாடி மேலே ஏறினார் பார், அதுலேருந்து இவருக்கு யாரையும் தெரியாது எங்களை தவிர. என்ன தெரியும், எங்கள் பையன், எங்கள் மருமக, எங்கள் பாப்பா. எங்கள் வீட்டுக்கு வர்ற கெஸ்ட்டு ஒருத்தரை கூட விடாது, எல்லாரையும் கொஞ்சம் நேரம் குலைக்கும், அப்புறம் செட் ஆகிடும்.
இதுக்கு அதனால் எதுவுமே தெரியாது. கீழே போனால் எப்படி நம்ம நம்ம நாய், நம்ம ஒரு நாய் பிறவி, நம்ம வேறு பிறவிலாம் தெரியவே தெரியாது. இது எங்களில் ஒருத்தர், ஏய் நீ இருக்கிற இடத்துல தாண்டி நான் இருப்பேன்னும். இல்லைன்னா அந்த ரூமில் போய் படுத்துக்கும். ஏசி போட்டால் ஓடிப்புடும். அது மாதிரி எல்லா சுகமும் இதுக்கு தெரிஞ்சிருக்குது. இதை எப்படி நம்ம விட முடியாதுல்ல. எனக்கு கடவுள் ஆயுசை போட்டு எனக்கு கொடுக்கணும் இதை காப்பாற்றுறதுக்கும். நான் இல்லைன்னா என் குழந்த அவ்வளோதாம்மா. யார் பார்ப்பாங்க இந்த மாதிரிலாம்? இதை கவனிக்கிறதுலாம் அது மாதிரி கவனிக்கிறோம். ஒரு சோறு ஒரு கறி தான்.